யாழ்ப்பாணம் கொக்குவில் குளப்பிட்டி சந்தியில் வைத்து கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரவு யாழ் பல்கலைக்கழக மூன்றாம் வருட கலைப்பீட மாணவர்களான விஜயகுமார் சுலக்ஷன், நடராஜா கஜன் ஆகியோர் போலீசாரினால் சுட்டுக்கொலை செய்யப்பட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இன்றைய வழக்கு விசாரணையின் போது உயிரிழந்த மாணவர்களின் பெற்றோர்கள் இருவருக்கும் மாங்குளம் போலீசார் அழைப்பு விடுத்தமை குறித்து நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதாக சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
இறந்த இரு மாணவர்களுடைய பெற்றார்கள் சார்பில் ஆஜராகுமாறு அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எழுத்து மூலமான விண்ணப்பத்தின் பிரகாரம் நாங்கள் மன்றிலே சமூகமாகி இருந்தோம். சென்ற தடவை இந்த விசாரணை நீதவான் முன்னால் எடுக்கப்பட்ட வேளையிலே அதே நாள் இருதரப்பு பெற்றாரிடத்திலேயும் மாங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்ததாகவும், அதைத் தொடர்ந்து அதற்கு அடுத்த நாள் கஜன் என்பவருடைய தாயார் மாங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சென்றபோது அங்கே இருந்த போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர், இது தற்செயலாக நடந்த சம்பவம், இது தவறுதலாக நடந்துவிட்டது, வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒன்று அல்ல என்று பல கருத்துக்களை அவர் சொல்லியதாக அந்த தாயார் என்னிடத்திலே முறைப்பாடு செய்திருந்ததன் காரணமாக அதை நான் மன்றுக்கு இன்றைக்கு தெரிய தெரியப்படுத்தினேன். அது சம்பந்தமாக வினவிய போது குற்றப்புலனாய்வு பிரிவினர் அது ஒழுக்காற்று நடவடிக்கைக்காக முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் நடத்துகிற விசாரணை, அதற்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று தெரிவித்தார். ஆனாலும் கணம் நீதவானவர்கள் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்ட முறை, அதாவது போலீசாரே சுட்டு இறந்தவர்கள் என்று நன்றாக தெரிந்திருந்தும் கூட முதலாவதாக நீதவானுக்கு கொடுத்த அறிக்கை பி அறிக்கையிலே ஒரு வீதி விபத்திலே, போக்குவரத்து விபத்திலே இவர்கள் இறந்தவர்கள் என்றுதான் இந்த அறிக்கை ஆரம்பத்திலே கொடுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலேயும் இந்த சம்பவத்தை மூடி மறைப்பதற்காக போலீசார் எடுத்த பல பிரயத்தனங்கள் காரணமாகவும் நீதிமன்றம் கடுமையான சில உத்தரவுகளை இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. நீ நீதிமன்ற நியாயாதிக்கத்தை கணம் நீதவானவர்கள் செலுத்தி இந்த விசாரணைகளை நெறிப்படுத்துகிற வேளையிலே இப்படியாக இன்னொரு விசாரணையையோ இதிலே பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து விசாரிப்பதோ அவர்கள் செய்யக்கூடிய உரிய செயற்பாடு அல்ல என்று நீதவான் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நான் செய்த புகாரை குறித்த விசாரணையையும் கூட நடத்துமாறு குற்றப்புலனாய்வுத்துறையினருக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார்.
இறந்தவர்களுடைய பெற்றார்களை அழைத்து விசாரிக்கிற வேளைகளிலெல்லாம் அவர்களுக்கு சட்டத்தரணிகளுடைய அனுசரணையோடு அந்த விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அதற்கு புதிதாக இயற்றப்பட்டிருக்கிற சட்டத்திலே இடம் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டின போது அதையும் மேற்கோள் காட்டி அப்படியாகத்தான் இடம்பெற வேண்டும், அதிலே ஏதாவது மீறல்கள் இருந்தால் தனக்கு தெரியப்படுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். சந்தேக நபர்கள் தொடர்ந்து விளக்கமறியலிலே பதினாறாம் தேதி வரைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயுத களஞ்சியத்தில் இருந்து ஆயுதங்கள் எடுக்கப்பட்ட விதம் சம்பந்தமாகவும் ஆயுத களஞ்சிய பொறுப்பதிகாரிடத்தில் ஒரு வாக்குமூலம் ஒன்றை சாட்சியமாக தன் முன்னாலே கொடுக்குமாறு குற்றப்புலனாய்வுத்துறையினருக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார்.